வணக்கம். சொல்லாய்வுல இன்னைக்கு சில இசை கருவிகளினுடைய பெயர், தமிழ்ல இருந்து உலக மொழிகள்லாம் எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பல மொழிகளை உங்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கேன். தமிழ் சொற்கள், தமிழ் சொற்களுக்கு பொருள், தமிழ் சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி திருப்பி திருப்பி சிலருக்கு சந்தேகம் வந்து இருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க ஆங்கிலத்துல எழுதி விளக்கிறத ஏத்துக்க முடியாது, நீங்க ஆங்கிலத்துல எழுதி விளக்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இதை நீங்க எப்படி கேட்கணும் அப்படின்னா, பிரெஞ்சுல எழுதிட்டு நீங்க விளக்குறத ஏத்துக்க முடியாது, நீங்க பிரெஞ்சு எழுத்துல எழுதுறீங்க அப்படின்னு கேட்கணும். நீங்க மலாய் மொழியில எழுதிட்டு எங்களுக்கு விளக்குறதை எங்களால ஏத்துக்க முடியல. மலாய் மொழியோ அல்லது ஆங்கிலமோ இதெல்லாம் இப்ப வந்த மொழிகள், தமிழ் வந்து பல்லாயிரம் வருஷமான மொழிகள். இந்த தமிழ் சொற்களை போய் நீங்க ஆங்கிலத்துல எழுதிட்டு ஆங்கிலத்திலிருந்து வந்ததுன்னு சொல்றீங்க இல்லையா? இதுக்கான பதில் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இது ஆங்கில எழுத்துன்னு தெரியுது, உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, இது எழுதுன உடனே ஆங்கில எழுத்து. திருப்பியும் சொல்றேன் உங்களுக்கு, இது ஆங்கில எழுத்து இல்லை, நீங்க பிரெஞ்சு மொழியிலும் இதே எழுத்து தான் இருக்கு. அப்போ பிரெஞ்சு நீங்க எப்படி சொல்லியிருக்கணும்? நீங்க பிரெஞ்சுல எழுதிட்டு விளக்குறீங்கன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு இது மட்டும் தெரிஞ்சிருக்கு, இந்த எழுத்து எழுதின உடனே இது ஆங்கில எழுத்து அப்படின்னு சொல்றீங்க. ஆங்கில எழுத்து ஆங்கிலத்துக்கு மட்டும் சொந்தமான எழுத்து இல்லை, இது பல ஐரோப்பிய மொழிகளுக்கு இதுதான் வரி வடிவம். அதனால இது பிரெஞ்சு எழுத்து, இது ஆங்கில எழுத்து, இது மலாய் எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடாது, இது ரோமன் எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடாது. இது ரோமன் எழுத்தும் இல்லை, ஆங்கில எழுத்தும் இல்லை, பிரெஞ்சு எழுத்தும் கிடையாது. இது தமிழ் எழுத்து, இது தமிழ் எழுத்து. இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருக்காங்க. இந்த வரி வடிவத்தை tamil சொற்களும் தமிழ் மொழியும் இந்த வரி வடிவத்தில் தான் உருவாக்கியிருக்காங்க. இன்றைக்கு இருக்கிற இந்த சொற்களை நீங்க 2 சொற்களையோ 3 சொற்களையோ இணைச்சு முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை, முன்னோட்டு, பின்னோட்டு இப்படி எல்லாம் செய்து சில கலை சொற்களை உருவாக்கலாம் நீங்க. ஆனா அடிப்படையான சொற்கள் தமிழ் மொழியில இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இன்னைக்கு ஒரு கருத்துல ஒருத்தர் தெரிவிச்சிருந்தாரு, தமிழ் சொற்களை எதுனாலும் பிரிச்சு பொருள் சொல்ல முடியும், பெரும்பான்மையான தமிழ் சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை, அது பிரிக்கிற விதமெல்லாம் தப்பு. நானும் இப்படிதான் நினைச்சிருந்தேன், கடந்த ஒரு 20 வருஷமா இப்படிதான் அந்த ஒலியை வச்சுக்கின்னு அப்படியே பிரிச்சு பொருள் சொல்றது, இது முற்றிலும் தவறு. இப்போ உதாரணத்துக்கு இப்ப நீங்க தங்கம் அப்படின்னு இருக்கு, இது தங்கம் ஒரு பெயர் சொல், அவ்வளவுதான், அதை பிரிக்கலாம் கூடாது. பேச்சு வழக்குல பேசும்போது 2 2 2 இரு ஈரு தூ தோ இப்படி எல்லாம் வச்சுக்கலாம். ஆனா அடிப்படையா இருக்கிற சொல்ல அந்த 2 தான்.
சரிங்களா? அது போல தங்கம்ன்றது ஒரு பெயர் சொல்லு. இப்ப சாமந்தி, இப்ப பாருங்க, சாமந்தி ஒரு பூவினுடைய பெயர், தங்கம் என்றது ஒரு உலோகத்தினுடைய பெயர். சரி, இந்த சொல்ல மாத்தி வச்சா என்ன ஆயிரும்? தங்கத்துக்கு பெயர் சாமந்தி, ரெண்டுமே மஞ்சள் தான். அதுக்கான மஞ்சள் அரிசனம், மஞ்சளுக்கு இன்னொரு பெயர் அரிசனம். இந்த அரிசனம்ன்ற ஒரே ஒரு சொல்லுல இருந்து தான் தங்கத்துக்கான பெயர் சொற்கள் வந்து உலகத்துல எல்லா மொழிகளையும், நீங்க இது இந்திய மொழிகள், ஐரோப்பிய மொழி அப்படியெல்லாம் கிடையாது, உலகத்துல பேசப்படுகிற எல்லா மொழிகளுக்கும், எல்லா மொழிகளிலையும் தங்கத்துக்கு என்ன பேர் இருக்கோ இது எல்லாத்துக்குமே மூல சொல் வந்து ஒன்னே ஒரு சொல்லுதான், அரிசனம். இந்த அரிசனம்ன்ற ஒரே ஒரு சொல்லுல இருந்து தான் கலைச்சி பிரிச்சு பல விதமான சொற்களை உருவாக்கியிருக்காங்க. மூல சொல் வந்து ஒரே சொல்லுதாங்க, அரிசனம் தான் அதுக்கு மூல சொல். அது மஞ்சள் நிறத்துல இருக்கிறதுனால அதுக்கு அந்த மாதிரி பெயர் வச்சிருக்காங்க. அதே போலதான் இப்ப சாமந்தி, சாமந்தி மஞ்சள் நிறத்துல இருக்கிற பூ, அது பார்த்தாலும் அதே தான் அந்த அரிசனம், அந்த சொல்லிருந்து தான் அது உருவாக்கியிருப்பாங்க. இப்ப இதை மாத்தி போட்டா என்ன ஆகும்? இப்போ யானையும் கரிய நிறம் தான், பன்றியும் கரிய நிறம் தான். இப்ப பன்றிக்கு யானைன்னு பேர் வைக்கிறது, பன்றிக்கு யானைன்னு பேர் வைக்கிறது, யானைக்கு பன்றி, இப்படி மாத்தி வச்சா என்ன ஆகும்? இந்த பேரை மாத்தி வச்சா என்ன ஆகும்? ஒண்ணுமே ஆகாது, எந்த தப்பும் கிடையாது. யானைக்கு பன்றின்னு பேர் வைக்கலாம், பன்றிக்கு யானைன்னு பேர் வைக்கலாம், எந்த பிழையும் கிடையாது. அதே நேரத்துல இப்ப யானைக்கு வந்து இப்ப தமிழ்ல ஏதோ 50-60 சொற்கள் பெயர் சொற்கள் இருக்கு இல்லைங்களா? 50 இல்ல 100 பெயர் சொற்கள் கூட உருவாக்கலாம், தப்பு இல்லை. ஆனா இப்ப இந்த சொற்களை மாத்தி போட்டு இப்ப ஒரு 100 பேரு 100 சொற்கள் இருக்கு. ஒரே ஒரு இப்ப யானைக்கு 100 பேர் வச்சுட்டோன்னு வச்சுங்க, 100 பேரும் 100 விதமா அதுக்கு பேர் சொன்னா மனிதன் எப்படி பேசிக்கிறது? மொழி எப்படி பேசிக்க முடியும்? ஒரே பொருளுக்கு 100 பேர் 100 விதமா பேசினா பெரிய குழப்பங்கள் வந்துடும், புரியாது, மொழியே புரியாத போயிடும். அதனாலதான் யானைக்கு பன்றிக்கு மாத்தி வச்சா தப்பு இல்லை, இந்த பேர் அங்க வைக்கலாம். ஆனா அப்படி வச்சு ஒரு ஒருத்தர் ஒண்ணு பேச போனோம்னா பெரிய குழப்பம் நிகழும். அதே போலதான் சாமந்திக்கு தங்கம்னு பேர் வைக்கலாம், தங்கத்துக்கு சாமந்தின்னு பேர் வைக்கலாம். ஆனா எல்லாரும் ஒன்னதான் பயன்படுத்தணும். தங்கம்னா ஒரு மொழியில எல்லாருமே தங்கம் தான் பயன்படுத்தணும்.
சாமந்தினா சாமந்தின்னு தான் பயன்படுத்தணும். இல்லாத போனா இப்ப நான் தங்கத்துக்கு பதிலாக மாத்தி வச்சுட்டேன்னு வச்சுங்க, ஒரு தங்கத்தை இப்ப உங்களுக்கு அனுப்பணும், தங்கத்துக்கு பதிலாக சாமந்தி, சாமந்தி பூ அனுப்பிட்டா என்ன ஆகும்? எவ்வளவு பெரிய குழப்பம் வந்துடும் இல்லைங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிரும். அதெல்லாம் சொற்களை நம்ம மாத்தி பயன்படுத்தும் போது இப்படி பிரச்சனை வந்துடும். அதனால ஒரு பூவா இருந்தா எல்லாருமே அதுக்கு அந்த பேரை வச்சுதான் கூப்பிடணும், அதுலதான் அழைக்கணும். அந்த மாதிரி இப்ப இதனாலதான் வந்து சொற்கள், கலை சொற்களை வேற வேற உருவாக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனா இப்படி நம்ம மாத்தி மாத்தி பேசும்போது என்ன ஆகுதுன்னா பெரிய குளறுபடி ஆகி போயிடும். அதனால அதுக்கு அந்த பேர் தான் வச்சு அழைக்கணும். சாமந்தி பூன்னா எல்லாருக்குமே அது பூன்னு தெரிஞ்சிடணும். இது எல்லாருக்குமே தங்கம், இது ஒரு உலோகம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும். அப்பதான் எல்லாம் சரியா நடக்கும். சரிங்களா? இப்போ இன்னைக்கு இந்த இசைக்கருவிகள், இந்த இசைக்கருவிகள்ல இப்போ ஒரு 5 இசைக்கருவிகளுடைய பெயரை வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு விளக்குறேன். இதே போல இசைக்கருவிகளுக்கு இப்போ வீணை, வீணைன்றது ஒரு இசைக்கருவி, யாழ்ன்றது ஒரு இசைக்கருவி, துந்தினா, தம்பூரு, கின்னாரம் இப்படி இருக்கு. இதுவும் அதே போலதான் நீங்க எதுக்கு எது வேணாலும் பேர் வைக்கலாம். ஆனா எல்லாரும் அது ஒண்ணுதான் பயன்படுத்தணும். வீணை அப்படின்னா வீணைக்கு துந்தினான்னு பேர் வைக்கலாம், தம்பூரா தம்பூரு அப்படின்னு பேர் வைக்கலாம். ஆனா எல்லாருமே அதை தான் பயன்படுத்தணும், அந்த கருவிக்கு அதான் பேரு. சரிங்களா? மாத்தி பயன்படுத்தக்கூடாது. அப்போ நம்ம வீணைக்கு இப்போ 4 பேர் வச்சுட்டு ஒரு பையன்கிட்ட நீ நம்ம வீணைன்றத, தம்பூரான்றது வேற கருவி, வீணைன்றது வேற கருவி, இதை போயிட்டு ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துன்னு வர சொன்னா, வீணை எடுத்துன்னு வர சொன்னா அவன் தம்பூராவை எடுத்துன்னு வருவான். இப்படி குழப்பங்கள் வந்துடும். அதனால ஒரு பொருளாகட்டும் இப்படி ஒரு பெயருன்னா அதுக்கு அதுதான் வைக்கணும். இந்த கலை சொற்களை இந்த பெயரை வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கு இந்த இசைக்கருவிகள். இசைன்னா என்ன பாருங்க, அதுக்கு மூலச்சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா அசை. அசை இல்லாம நீங்க அது எந்த வீணையா இருந்தா என்ன, தோல் கருவியா இருந்தா என்ன, துளைக்கருவியா இருந்தா என்ன, அசைவு இல்லாம ஓசை வராது. ஓசை தான் இசை. ஏன்னா அதுக்கெல்லாம் பேர் ஒண்ணு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அசைன்னா அசைதல், அசை, அசைத்தல் பேர் இருக்கு இல்லைங்களா? ஓசை அந்த எழுப்பக்கூடிய சத்தத்துக்கு பேரு ஓசை. இந்த இசை அது அதனால அந்த கருவிகள்ல இருந்து உருவாகக்கூடிய சத்தத்துக்கு இசை. இப்ப இந்த இசைன்ற சொல்லுல இருந்து தான் ஆங்கிலத்துல மியூசிக் அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த இசை தான் மியூசிக். இப்போ இந்த இசை கருவிகள்ல வந்து தோல் கருவிகள், இந்த தோல் கருவின்ற சொல்லுல இருந்து நீங்க எத்தனை கருவிகள் உருவாக்கினாலும் வந்து அதுக்கு அடிப்படையான இந்த தலை சொல், முதல் சொல்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து அதுலதான் இருக்கும். அது வேற சின்னதா இருந்தா இப்போ ஒரு பறைன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல சின்னது பெருசுன்னா சிறிய பறை, பெரிய பறை, இப்படி எல்லாம் பேர் வச்சுக்கலாம். ஆனா அடிப்படையா ஒண்ணு பறைன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த சொல் வந்து மூல சொல் வந்து இந்த தோல் கருவியிலிருந்து தான் எடுத்திருப்பாங்க. மத்த அது என்ன முழவு, முரசு இப்படியெல்லாம் பேர் இருந்தா கூட அது அடிப்படையான மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா அது தோலினால் செய்யப்பட்ட கருவி. அதனால அதுக்கு தோல் கருவின்னு பேரு. மற்ற கருவிகளுக்கு வந்து பெயர் வச்சிருப்பாங்க. ஆனா இதெல்லாம் இப்படிதான் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ தமிழ்ல வந்து இப்ப இந்த சொற்களுக்கெல்லாம் நேரடியா பொருள் கிடையாது. இந்த சொல்ல சொல்லும் போது இப்ப நீங்க தமிழ்ல சில சொற்களுக்கு இப்ப காத்தாடி பிரிச்சு பொருள் சொல்லலாம், நீரூற்று பிரிச்சு பொருள் சொல்லலாம், நீர்வீழ்ச்சி பிரிச்சு பொருள் சொல்லலாம். அருவி இதுக்கு என்ன பொருள் தெரியாது. அருவின்றதுக்கு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கான மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா நீரோட்டம். நீரோட்டத்திலிருந்து தான் அந்த அருவின்னு உருவாக்கியிருப்பாங்க. இப்ப நதின்னு இருக்கு, நேரடியா பொருள் கிடையாது அதுக்கு. நதின்னா எப்படி உருவானது, நேரடியா அதுக்கு பொருள் கிடையாது. நதி, ஆறு, ஆறுக்கு நேரடியா பொருள் கிடையாது. அதுக்கு மூல சொல் வந்து நீரோட்டம். சரிங்களா? இந்த மாதிரி இப்ப வீடு, வீடுன்னா வீடுன்றதுக்கு நேரடியா பொருள் கிடையாது. அதுக்கு மூல சொல் பாத்தீங்கன்னா குடியிருப்பு. நீரூற்று அப்படின்னா பொருள் விளங்கும். அந்த மாதிரி குடியிருப்புனா குடியிருத்தல் அப்படின்னு விளங்கும். ஆனா நீங்க வெறும் வீடு அப்படின்னா அது ஒரு பெயர் சொல், அவ்வளவுதான். குடியிருக்கிற அந்த வீட்டுக்கு பெயர் சொல், அவ்வளவுதான். குடிசை, இதுக்கெல்லாம் மூல சொல் பாத்தீங்கன்னா குடியிருப்பு. அதே போலதான் இந்த ஆற்றினுடைய பெயர்களுக்கெல்லாம் வந்து நீரோட்டம். அருவின்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. அதே போலதான் இப்ப இந்த இசைக்கருவிகள் இதெல்லாம் வந்து நரம்பு கருவிகள். இந்த நரம்பு கருவிகள், நரம்பு கொண்டு செய்யப்பட்ட கருவிகள் எல்லாமே அதுக்கு பெயர் வைக்கணும். எப்படி வச்சிருப்பாங்கன்னா நரம்பு கருவி. இப்படி இந்த வரி வடிவத்துல எழுதிட்டு பிறகு அதை கலைச்சு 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 நீங்க 100 பேர் வைக்கலாம், 200 பேர் கூட வைக்கலாம். இதுதான் கலை சொல்லாக்க முறை. இந்த சொற்களை நீங்க வீணை நேரடியா பொருள் இல்லை, யாழ் நேரடியா பொருள் இல்லை, துந்தினா நேரடியா பொருள் இல்லை, தம்பூரா நேரடியா பொருள் இல்லை, கின்னாரம் நேரடியா பொருள் இல்லை. இப்படியே ஆயிரக்கணக்கான சொற்களை சொல்லின்னு போலாம். tamil சொல் எல்லாமே வந்து நேரடியா பொருள் இருக்காது. கிழக்கு நேரடியா பொருள் இல்லை, மேற்கு நேரடியா பொருள் இல்லை, தங்கம் நேரடியா பொருள் இல்லை. இப்படி ஆயிரக்கணக்கான சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை, அதை பிரிச்சு பொருள் சொல்லவும் கூடாது. ஆனா இன்னைக்கு சொல்ல ஆய்வுல வந்து இப்படிதான் ஆராய்ச்சி பண்றாங்க. ஏன் அப்படின்னா அது இந்த சூத்திரம், இந்த விதிமுறை தெரியாதனால இன்னைக்கு நம்ம அரிமா பாமகன் ஐயா, நாங்க மணிக்கணக்கா பேசிக்குவோம். நிறைய இலக்கணத்தை பத்தி, இந்த சொல் பொருளை பத்தி நாங்க நிறைய விவாதிச்சுன்னு இருப்போம். இப்படியே பேசும்போது இந்த மிளகு பத்தி சொல்ல சொன்னார், மிளகு அப்படின்னு. இப்போ மிளகு அப்படின்னா உடனே அடுத்த நொடி சொல்றாரு, மிளகு ஒரு பெயர் சொல்லு, அதுக்கு கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கரிய நிறம் கருப்பு. உடனே சொல்றாரு. அவரே சொன்னார், ஏதாவது இப்ப இந்தியில பார்த்தா காலி மிர்ச்சி, மிர்ச்சின்னு சொல்லுவாங்க. மிர்ச்சின்னு என்ன பொருள் இருக்கு? ஹிந்தி பேசுற எந்த மக்களுக்கு அது தெரியும்? மிர்ச்சின்னா அப்படின்னு ஒண்ணு இல்லை, கருமை, மீ இர் ச்சு இச்சு. இங்க வந்து இது அப்படியே திருப்பி படிச்சீங்கன்னா க ரு மை. இந்த இந்தி மொழிக்கு மூல சொல் பார்த்தீங்கன்னா தமிழ்லயும் அப்படிதான் இருக்கு. மிளகுன்றதுக்கு நேரடியா பொருள் கிடையாது. மீ லா கு. இதை இப்படி திருப்பி படிச்சு பாருங்க. மீ லா கு, கா ரு, இந்த ரூ வந்து ரகரம் வந்து லகரமா இருக்கும். கரு மை, கா ரு மை, அந்த ரகரத்தை லகரமாக்கிட்டு மீ லா கு. மிளகுன்றதுக்கு நேரடியா பொருள் இல்லை. மிளகுன்றது ஒரு பெயர் சொல். அதுக்கு அது மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கருத்து சொல், அடி சொல், அதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கருப்பு, கருமை. கருமைன்னு 1000 பொருள் இருக்கும். எல்லாத்துக்கும் கருமை கருமைன்னு வைக்க முடியுமா? அதனால திரிபு வகைகளை பயன்படுத்தி தான் கலை சொற்கள் உருவாக்கணும். கலை சொற்கள் உருவாக்குறதுல முதன்மையா இருக்கிறது திரிபு, திரித்தல். திரித்து பிரிச்சு கூட்டினாதான் கலை சொல்ல உருவாக்க முடியும். இதுதான் இப்ப நான் காட்டிங்கன்னா 1 2 இல்ல ஆயிரக்கணக்கான சொற்களை நான் உலகத்துல எல்லா மொழிகளையும் இருந்து விளக்கியிருக்கேன் நான். இப்ப இந்தின்னா, இப்ப ஏன் கன்னடத்தை வந்து நம்ம கிளை மொழின்னு சொல்றோம் அப்படின்னா, மிளகு அதை லகரத்தை நகரமாக்கிட்டு மெனசு அப்படின்னு பெயர் வச்சிடலாம். ஆனா மெனசுன்றதுக்கு கன்னடத்துல நீங்க தேடினீங்கன்னா இருக்காது, தெலுங்குல இருக்காது, இந்தில இருக்காது, ஆங்கிலத்துல இருக்காது, லத்தீன்ல இருக்காது, எந்த மொழியிலையும் இல்லை, எந்த மொழியிலும் கிடையாது. நீங்க தமிழ் இருந்தாதான் பிரெஞ்சு மொழிக்கு பொருள், tamil இருந்தாதான் ஆங்கிலத்துக்கு பொருள், tamil இருந்தாதான் லத்தீனுக்கு பொருள், tamil இருந்தாதான் கன்னட சொல்லுக்கு பொருள். இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும். இந்த சொற்களுக்கு வந்து நேரடியா பொருள் இல்லை. மிளகுன்னா நேரடியா பொருள் இல்லை, யானைனா நேரடியா பொருள் இல்லை, பன்றினா நேரடியா பொருள் இல்லை, ஒட்டகம் நேரடியா பொருள் இல்லை, அரிமா நேரடியா பொருள் இல்லை. இப்படியே சொல்லின்னு போனா இந்த சொற்களுக்கெல்லாம் நேரடியா பொருள் இல்லை. ஆனா இன்னைக்கு சொல்ல ஆராய்ச்சின்னு என்ன, அந்த சொற்களை நம்ம அப்படியே பிரிச்சு ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பிரிச்சு பொருள் சொல்றாங்க. இதுல எந்த கணக்கோ அறிவியலோ கிடையாது. கலை சொற்கள் உருவாக்குற விதம் வந்து இதுதான். இப்ப நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இந்த சொற்கள் இந்த எழுதி காட்டின உடனே நீங்க ஆங்கிலத்துல எழுதுறீங்கன்னு நீங்க சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுனால ஆங்கிலம், இல்லைன்னா அது பல மொழிகளுக்கு இந்த வரி வடிவம் தான் எழுத்த, இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் மொழிகள் எழுதுறாங்க. அதனால இது திரும்ப மீண்டும் மீண்டும் நீங்க ஆங்கிலத்தில் எழுதுறீங்க, இது ஆங்கில எழுதுன்றதை மறந்துருங்க. ஆங்கில வரி வடிவம் இல்லை இது, சரிங்களா? இன்னைக்கு இந்த நரம்பு கருவிக்கான பெயர் சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க, நீங்க ஆங்கில உலகம் எல்லாம் வந்து இதே தான் சூத்திரம். எந்த மொழியா இருந்தாலும் ஒரே ஒரு சொல்லை வச்சுட்டு பல நூறு சொற்களை உருவாக்க முடியும். அதே போலதான் இப்ப இந்த தோல் கருவின்னா அதுல உள்ளதெல்லாம் இப்படி தோல் கருவின்னு எழுதிட்டு உருவாக்கியிருப்பாங்க. இந்த துளைக்கருவிங்கன்னா அதுல இருந்து அந்த பெயர் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இன்னைக்கு இந்த நரம்பு கருவிகள், இந்த நரம்பு கருவி இதுல இருந்து எப்படி இந்த சொற்களை உருவாக்கியிருக்காங்கன்னு கவனிச்சு பாருங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இது இந்த அசை, அதை தான் அகரமா உகரமா போட்டோம்னா அசை, ஓசை, இசை. இங்க பாருங்க, இசை வந்து இந்த ஓசை தான் ஓசை. இதை வகரத்தை மகரமாக்கிட்டு இந்த எகரத்தை சகரமாக்கணும்னா மியூசிக்னு வந்துடும். இதுதான் இசை மியூசிக்காக இருக்கிற விதம். அடுத்ததா பாருங்க, இப்போ இந்த கிண்ணாரம், இந்த கிண்ணாரம்ன்ற சொல்ல பாருங்க எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா நரம்பு கருவி. இப்படி நரம்பு கருவின்னு எழுதிட்டு இந்த பகரம் நகரம் அம்பாள், இந்த மெய்யெழுத்து வரிசையில எது வேணாலும் மாறும். நீங்க சுருக்கமா புரிஞ்சுக்கணும் அப்படி புரிஞ்சுக்கலாம். பகரம் வந்து நகரமா மாறி இருக்கு. இக்கு இப்படி திருப்பி கி கி இன் கின் நாரம் கின்னாரம். கின்னாரம்ன்றது ஒரு பெயர் சொல்லு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா நரம்பு கருவி. இதையே நம்ம பிரிச்சு பொருள் சொல்லக்கூடாது. அடுத்ததா தம்பூர் பாருங்க, இந்த தம்பூர் இப்படி அதே போல நரம்பு கருவி இப்படி எழுதிட்டு சகர டகர திரிபு இதை மாத்திட்டு தா இம்பு ரு தம்பூர். இதுல இருந்து பாருங்க எவ்வளவு சொற்கள், தம்பூரு, தம்பூரி, தம்பூரா, இப்படி அதாவது தம்பூரு, கம்பூரு, சம்பூரு, இப்படி எல்லாம் பெயர் வைக்கலாம். இப்படி பெயர் வைக்கும் போது இந்த பெயர் சொல் வந்து வேற ஒரு பெயர் சொல்ல சுட்டக்கூடாது. அது ரொம்ப கவனமா இருக்கணும். அது வந்து இந்த கலை சொற்களை உருவாக்குற அவங்க தான் இது செய்ய வேண்டிய வேலை. ஒரு சொல்லை உருவாக்கும் போது அது இன்னொரு பொருள் சுட்டிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி இதை மாத்திடுவாங்க. எப்படி வேணாலும் மாத்தலாம் அது, சரிங்களா? அதுக்காக தான் இதை காட்டினேன். இந்த மாதிரி காசா தா இப்படி எல்லாம் மாத்தி போடலாம். இப்போ இந்த தம்பூரு, தம்பூரி, தம்பூரா, தம்பூர், இதுக்கு வந்து மூளை, இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நரம்பு கருவி. அடுத்ததா துந்தினா, அதுவும் அதே போலதான் இந்த நரம்பு கருவி தான் அதுக்கான மூல சொல்லு. பாருங்க, நரம்பு கருவின்னு எழுதிட்டு இதே போல சகர டகர திரிபு இப்படி மாத்திட்டு டி யு து மகர நகர திரிபு, முகர் நுகர் து இன் ரகர டகர திரிபு, துந்தி நா துந்தினா.
துந்தினான்றது ஒரே ஒரு நரம்பு இருக்கக்கூடிய அந்த கருவிக்கு பேர் துந்தினான்னு பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு பெயர் சொல்லு, இதை பிரிச்சு பொருள் சொல்லக்கூடாது. இது ஒரு பெயர் சொல்லு. இதுக்கான இந்த பெயர் எப்படி வந்ததுன்னு கேட்டா அது நரம்பு கருவி அப்படின்னு சொல்லணும். இந்த மூணு சொற்களை பார்த்தோம். அதே போலதான் இப்ப யாழ், யாழ்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அதே போலதான் நரம்பு. இதுல இருந்து எத்தனை நீங்க நூற்றுக்கணக்கான சொற்களை உருவாக்க முடியும். இப்போ நரம்பு கருவி, இப்போ யாழ்னு இருக்கு இல்லைங்களா, பாருங்க. நரம்பு கருவியில எகர சகர திரிபு, ரகர லகர திரிபு, இது தான் யாழ். அதாவது கலை சொற்கள் உருவாக்கும் போது அந்த சொற்கள் வந்து ரொம்ப சிறிய சின்னதா இருக்கணும், சொல்லு பயன்படுத்துறதுக்கு எளிதா இருக்கணும், பேசுறதுக்கும் எழுதுறதுக்கு எளிமையா இருக்கணும். ரெண்டே ரெண்டு எழுத்து யாழ். எவ்வளவு அழகா பேர் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த யாழ்ன்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நரம்பு கருவின்னு சொல்லணும். ஆறு, ரெண்டே எழுத்து, ஆறுன்னு பேர் வச்சிருக்காங்க. அது ஒரு பெயர் சொல்லு, நதியை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லு. அந்த ஆறுன்றதுக்கு பொருள் கிடையாது. ஆறு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா நீரோட்டம். அருவி, அதுக்கு பொருள் கிடையாது. என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நீரூற்று, நீரூற்று, அதுதான் அதுக்கு பொருள். அருவிக்கு நீரூற்று, ஆறுக்கு நீரோட்டம், வீட்டுக்கு குடியிருப்பு, இப்படி சுருக்கி வச்சிருப்பாங்க. சரிங்களா? அது போலதான் யாழ் அப்படின்றதுக்கு என்ன பொருள்னா நரம்பு கருவி. இப்போ வீணை, கடைசியில இந்த வீணை எதை பார்த்தாலும் நீங்க சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் வீணா இதுதான் சமஸ்கிருதம் அப்படின்னா இந்த மாதிரி சமஸ்கிருத மொழியில யாராலையும் ஒரு சொல்லுக்கு கூட பொருள் எல்லாம் விலக்கி சொல்ல முடியாது. வீணா அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா இப்ப நாற்காலி இருக்குன்னு வச்சுங்க. நாற்காலின்னா என்ன? நாலு காலுடைய நாற்காலி. இதே மாதிரி சுருக்கிட்டு இருப்பான். நாற்காலியில நாவை விட்டுட்டு இருக்காளி, லீய விட்டுட்டு இருக்கா, முன்ன பின்ன மாத்தி போட்டு காரு, ககர சகரம் மாத்தி சேர்னு சொல்லி கொடுப்பான். இதே போலதான் இப்ப இந்த வீணா அப்படின்னா நரம்பு கருவி. முதல் எழுத்து என்ன? நா. கடைசி எழுத்து என்ன? வி. நா வி. இது முன்ன பின்ன மாத்தி போட்ட என்னாவும்? வி நா. அந்த கருவிக்கு எப்படி பேர் வைக்கணும்? tamil படி எப்படி பேர் வைக்கணும்? வீணை, கலை, வீணை அப்படின்னு பேர் வைக்கணும். வீணா அப்படின்னா அது ஒரு பெயர், ஒரு பெண்ணுக்கு வீணா வீணான்னு பேர் வச்சுட்டு விழிக்கக்கூடியது, கூப்பிடுறதுக்கு அகாரத்தை பயன்படுத்தி வீணா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு. ஆனா அந்த நரம்பு கருவிக்கு பெயர் எப்படி வச்சிருக்கணும்? வீணை.
இப்ப இன்னைக்கு உங்களுக்கு தெரிய விளங்கியிருக்கும், வீணா வீணைன்றது எப்படி பேர் வந்தது அப்படின்னா அதுக்கு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நரம்பு கருவி. சரிங்களா? இன்னைக்கு பெரும்பாலும் உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள்லாம் வந்து இன்னைக்கு தெளிவா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்படிதான் பெயர் சொற்கள், கலை சொற்களை இப்படிதான் உருவாக்குறது. யானைக்கு 100 பேரும் வைக்க முடியும், அது பிரச்சனை இல்லை. 100 பேரை பயன்படுத்தி கையாள முடியாது, நம்மளால பயன்படுத்த முடியாது, குழப்பம் அதிகமா வரும். கலைச்சொற்கள் உருவாக்கலாம், 1க்கு 4 பேர் வச்சுக்கலாம். நாற்காலின்னா 1க்கு பேர், வேறு வேற பொருளுக்கு வெவ்வேறு பேருகளை உருவாக்கணும். இப்படிதான் வந்து கலைச்சொற்களை உருவாக்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெளிவு விளங்கியிருக்கும். மீண்டும் இன்னொரு இதே போல காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.